மாணவர்களின் போராட்டம், மாணவர்களின் போராட்டம் வெல்லட்டும் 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 வெல்லட்டும், ஓங்கட்டும் சிறக்கட்டும், ஓங்கட்டும் சிறக்கட்டும், ஓங்கட்டும்.
சென்னை தரமணியில் உள்ள அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தில் பயிலும் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இரவு முழுவதும் தர்ணா போராட்டம் நடத்தினர். அண்மையில் வெளியிடப்பட்ட தேர்வு முடிவுகளில் 75% மாணவர்கள் தோல்வியடைந்ததாக முடிவுகள் வந்தது. இதனால் அதிருப்தி அடைந்த மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்தும் பல்கலைக்கழக நிர்வாகத்தை கண்டித்து முழக்கம் எழுப்பினர்.
மாணவர்களின் போராட்டம், மாணவர்களின் போராட்டம் வெல்லட்டும் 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 வெல்லட்டும், ஓங்கட்டும் சிறக்கட்டும், ஓங்கட்டும் சிறக்கட்டும், ஓங்கட்டும் சிறக்கட்டும், ஓங்கட்டும் சிறக்கட்டும்.
விடைத்தாள் திருத்த முறையாக நடக்கவில்லை என்றும் திருத்தப்பட்ட விடைத்தாளை சரிபார்க்க வழங்கவில்லை என்றும் மாணவர்கள் தெரிவித்தனர். கல்லூரி முடிந்ததும் வெளியே வந்த வாகனங்களை சிறைப்பிடித்து வெளியே விடாமல் தடுத்து நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.